Hello viewers, welcome to my channel before the dine. இன்றைக்கி இந்த வீடியோவில் பீட்ரூட் பொரியல் அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள்கள்லாம் பாருங்கள். கொத்தமல்லி, வெங்காயம், கறிவேப்பிலை, காய்ந்த மிளகாய், சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். பீட்ரூட், கடுகு, சீரகம், பூண்டு. ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். பீட்ரூட் பொரியல் வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரியட்டும். காய்ந்த மிளகாய் சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு போடுங்க. இப்போது ஒரு 5-6 பல்லு பூண்டை நல்லா இடித்து இதோடு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணும்போது அதோடய ஃப்ளேவர் இதில் சேரும்போது வாசனை நல்லாயிருக்கும். இதோட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பூண்டு ஓரளவு இதில் இந்த தேங்காய் எண்ணெயிலே நல்லா பொரியணும். அதோட வாசனை அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போடுறோம் இதுக்கு. பீட்ரூட் பொரியலை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக தான் போடணும். ஸோ வெங்காயத்தை நல்லா பொடிசாக சாப் பண்ணி இதோடு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா குக் ஆகிடுச்சு. ஒரு ஆஃப் குக் ஆகிடுச்சு வெங்காயம். இந்த டைமில் நம்ம அந்த துருவி வச்ச பீட்ரூட்டை ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் ஆட் பண்ணி பீட்ரூட்டுக்குன்னு ஒரு ராஸ்மெல் இருக்கும் இல்லையா, அது போகிற அளவுக்கு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கி ஓரளவு அதோட ராஸ்மெல் போனதுக்கப்புறம் அப்புறம் தான் நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். நல்லா வதக்கி விட்டுருங்க. தேவையான உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. ஓரளவு குக் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. அதோட ரா ஸ்மெல்லாம் போய் பீட்ரூட் நல்லா குக் ஆகி நல்லா வாசனை வருது. பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you viewers.